எம்மா, வலி தாங்கலம்மா. அடிச்ச அடி மண்டையில நங்குன்னு இருக்குமா. அம்மா.
ஏடி, உன்கிட்ட நான் சொல்லிட்டு தானே போனேன், அவகிட்ட போவாத, அவகிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு. நீ சொல்லுற பேச்ச கேட்க மாட்டியா? அவ தான் உலக்கைய தூக்கிட்டு அடி அடி அடிக்கானா சொல்ல தானே செஞ்ச. என்னையே நேத்து மண்டையை உடைச்சிட்டா. அதனாலதான் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ சொல்லு பேச்ச கேட்க மாட்டியோ?
எம்மா, குண்டு குண்டு குலோப் ஜாமுன்னு சொன்னாங்க, அதனால தானே போனேன். இப்படி ஆகும்னு யாருக்கு தெரியும்? உன் மருமவளை கூப்பிட்டு கேளுமா, இப்படி அடிச்சுட்டா என்ன. இங்க பாரு, ரத்தம் எப்படி மொளமொளே பொலபொலேன்னு வருது, கேளுமா நீ.
ஏன் நானும் கேட்கணும், என் மண்டையை உடையணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? நேத்தே என்ன அடிச்சு மண்டையை உடைச்சிட்டான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போறோம் நானும் அண்ணனும். சொல்லுறேன், நீ கேக்குறியா? ஆ, ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்க. அவகிட்ட போவாதடி போவாதடின்னு சொன்னாதான் நீ கேட்காம இருக்கா.
எம்மா, உன் மொவனை கூப்பிட்டு என்னன்னு கேட்க சொல்லுமா.
கேட்டு தொலையறேன். என்னத்த பண்ணுறது உன்னை பெத்து வச்சுக்கிட்டு. ஏ சின்னதுரை, இங்க வா. அவனுக்கு காது கேட்டா கூட கேட்காத மாதிரி தான் இருப்பான். ஐயோ, பெத்து வச்சிருக்கேன் பாரு ரெண்டுத்தையும். ஏ சின்னதுரை, இங்க வாழ.
ஏம்மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை? இல்ல நான் வேலை செய்யணுமா வேண்டாமா? கொஞ்ச நாள் தான் ஏதோ வேலையில இருந்து லீவ் எடுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கேன். ஆனா அதுக்குள்ள நீங்களும் மருமகளும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு சண்டைக்கு மேல சண்டை போட்டுக்கிட்டு ஏன் தான் இப்படி என் உயிரை வாங்குறீங்களோ? சே, ஒரு குடும்பம் மாதிரியா நடந்துக்கிறீங்க நீங்க. எதுக்குதான் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருப்ப? வந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சொல்லு. என்ன இன்னைக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
ஆமால ஆமா, சொல்லுவா. நீ இதுவும் சொல்லுவா, இதுக்கு மேலயும் சொல்லுவா. உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடுறியோ?
ஆமா, என் பொண்டாட்டி பேச்சு கேட்டு ஆடுறேன். அதனாலதான் அவளை ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொன்ன உடனே சரிம்மான்னு தலையாட்டிக்கிட்டு இருந்தாளா. நீ இன்னும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. என்னன்னு சொல்லுமா, எனக்கு வேலை கிடக்கு.
ஏலே, உன் பொண்டாட்டி என் மொவலை பாரு எப்படி உலக கட்டி எடுத்து அடிச்சிருக்கா. மண்டையில இருந்து தார தாரே தண்ணி ஊத்துற மாதிரி ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கு.
அதுக்கு இப்ப நான் என்னம்மா பண்ணணும்? உங்க சண்டையில என்ன இழுக்காதீங்க, என்ன விட்டுருங்க தயவு செஞ்சு.
ஏம்மா இப்ப நீ அழுவுறா?
பின்ன என்னடி, ஒத்த பிள்ளை பெத்து வச்சிருக்குமே, எது ஆத்திர அவசரத்துக்கு உதவுவான்னு பார்த்தா இவன் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாம அவன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுல இருந்தே தெரியுதா உனக்கு? அவன் நடிச்சுக்கிட்டு இருக்காண்டி இத்தனை நாளா நம்ம கூட இருந்து.
ஏம்மா, அண்ணனை பார்த்தா அப்படிலாம் சொல்லாதம்மா. அண்ணன் அப்படிப்பட்ட ஆள் இல்லம்மா.
ஆமா, நீ அப்படி நினைச்சுக்கிட்டு இரு. பாரு, உன் தலையில அடிச்சு மண்டையில இருந்து ரத்தமா வருது. அதை சொல்றேன் பொண்டாட்டி கூப்பிட்டு கேளுலன்னு சொல்லிட்டு அவன் நம்மள முறைச்சுக்கிட்டு நம்ம கிட்ட சண்டைக்கு நிக்கானே தவிர அவளை கூப்பிட்டு என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கானா? பாரு, நீ தான் அண்ணே அண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு உன் தங்கச்சின்ற ஒரு இதுவும் இல்ல, பாசமும் இல்லடி.
அண்ணன் அப்படி சொல்லாதம்மா, அண்ணன் அப்படியெல்லாம் இல்லம்மா.
என் பெத்த மொவல் என்ன சொல்லுறதை கேளுடி. இங்க இருக்கிற நான் தான் ஓசியில கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன். நீ ஏன் இப்படி அடி வாங்கிட்டு கிடக்கணும்? என் வயசான காலத்துல நான் நிம்மதியா இருக்க கூடாதுன்னு என் தலையில எழுதிருக்கு. நீயாச்சும் போய் உன் மாப்பிள்ளை வீட்டுல சந்தோஷமா இருப்போ. போ, சொல்லுறது கேளுடி, போயிரு. இல்ல இங்க இருந்தா புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து நம்மள அடிச்சே கொன்னுருவாங்க. என் காலம் முடிஞ்சிட்டுனா செத்தா கூட பரவாயில்ல. நீ அப்படி இல்லடி, போ.
ஆமா இப்படி எல்லாம் சொல்லுறா.
ரெண்டு பேரும் முதல்ல ஒப்பாரி வைக்கிறத நிறுத்துங்க. இப்ப என்ன அவளை கேட்கணும், அவ்வளவு தானே கூப்பிட்டு கேக்குறேன். சும்மா அம்மையும் மொவளுக்கும் வேற வேலையே இல்லை. ஆனா உன்ன ஒப்பாரிய வச்சிடுறீங்க. நீ இந்த சைடு வந்து உட்காரு. அவ வந்தானா அதுக்கும் உலக்கைய தூக்கி அடிப்பா, உன் மண்டையும் உடையும், பரவாயில்லையா? சின்ன பொண்ணே.
என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
சின்ன பொண்ணே, இப்ப எதுக்கு என் தங்கச்சி நீ போட்டு அடிச்சிருக்கா? அவ மண்டையில ரத்தமா இருக்கு, இப்படி அடிப்பாங்க? நேத்து என்னன்னா என் அம்மைய போட்டு அடிச்சிருக்கா. இல்ல உன்னை என்ன நான் கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? ஒழுங்கு மரியாதை இருக்கிற மாதிரி இருந்தா இங்க இரு, இல்லைன்னா கிளம்பி உன் அம்மா வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இரு சொல்லிட்டேன்.
அத ஒண்ணும் நீங்க சொல்லாதீங்க. என் அம்மையும் என் அப்பையும் வந்துட்டாங்க, வெளியே தான் நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஏன் இங்க இருக்க போறேன்னா கிளம்பி போய்க்கிட்டே இருக்கேன். எம்மா பாத்தியா, எல்லாரும் சேர்ந்து என்ன என்ன கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாட்டி ஆமா, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
கேளுமா, அவங்க இத்தனை நாள் பண்ணதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லையா. நான் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிட்டேன்னா அதனால என்ன கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வைக்க போறாரா உன் மாப்பிள்ளை. பாத்தியா?
ஏண்டி கூறுகிட்டவளே, இந்த ஆளு வேண்டாம், இவன் குடும்பத்து சகவாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டியா நீ? அப்பெல்லாம் கேட்காம இப்ப வந்து குத்துது கொணங்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. என்னத்த சொல்லுறதுன்னே எனக்கு தெரியல. ஆனா ஊனா போனை பண்ணி வர வச்சிடறான், இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேல இவனுக்கு எப்படிதான் இருக்கணும்னு தான் எனக்கு தெரியல. ஏன் அவங்க தங்கச்சிக்காரி எப்ப பார்த்தாலும் அவ அம்மா வீட்டுலதான் ஓசி சோறு தின்னுக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்கா. ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து புத்தி அடையல. குடும்பமே அப்படிதான் இருக்கும் போல. இங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூவோடும் சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லிட்டு. ஆனா இங்கதான் தெரியுது நாரோடு சேர்ந்து பூவும் நாத்தடிச்சு போய் கிடக்குன்னு சொல்லிட்டு. உங்க மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் இருக்கும் குணத்தை உன் புருஷனுக்கும் கொடுத்துட்டாங்க போல. அதனாலதான் அவனும் இப்படி திமிரு எடுத்து ஆடிக்கிட்டு கிடக்கான்.
அதுவும் நீ சொல்ற சரிதாம்மா.
இங்க பாரு சின்ன பொண்ணுக்கு அம்மாவே, இன்னொரு வார்த்தை என்னை பத்தி தப்பா பேசுன அவளை தான் சொல்லிட்டேன், உனக்கு மரியாதை கெட்டுரும். என்ன ஆமா ஆமா அம்மைய பேசுறதுக்குள்ள வந்துடுறல சண்டைக்கு. அதே மாதிரிதான் நீ மண்டையை அடிச்சு உடைச்சு ரத்தம் வர வரைக்கும் அடிச்சிருக்கே. அப்ப என் மொவன் கேட்க மாட்டானோ? இதை என் மொவன் உன் அம்மைய உடைச்ச மண்டையும் உன் அப்பா மண்டையை உடைச்ச நீ சும்மா இருப்பியோ?
என் அப்பாவும் என் அம்மையும் என்னைக்குமே வந்து உங்க மகனை மரியாதை குறைவா நடத்தல. ஆனா நீங்க என்னைக்குமே எனக்கு மரியாதை கொடுக்கவே இல்லை. அதுதான் இங்க பிரச்சனையே. மரியாதை கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனா நீங்க சோறு போடுறக்கும் யோசிக்கீங்க, கொடுமை படுத்துறீங்க. உங்களுக்கு காலையில இருந்தா காப்பி தண்ணியில இருந்து எல்லாம் நான் தான் ரெடி பண்ணி குடிக்க வேண்டியதா இருக்கு.
வேணும்னா சீமையில இல்லாத மகாராணியா உன்னை தூக்கி தலையில உட்கார வச்சுக்கவா? தலையில உட்கார வச்சு ஜிங்கி ஜிங்குன்னு குதிக்கவா நானே?
இங்க பாருங்க, உங்களை யாரும் குதிக்க சொல்லல. மாசமா இருக்கிற பொண்ணை வேலை வேலைக்கு சோறை தான் போட சொல்றோம். அதுக்கே உங்களுக்கு வலிக்குது. உங்க மொவலை கூட்டிக்கிட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு அவளுக்கும் சோறு பொங்கி போட்டுக்கிட்டு இங்க இருப்பாங்க. என்ன சின்ன பொண்ணே, அதனாலதான் சொன்னேன் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வா நம்ம போவோம்னு சொல்லிட்டு. நீ சொல்லுறதே கேட்க மாட்டேங்கிறா. இப்ப பாரு, தேவையில்லாம கண்டவங்க கிட்ட எல்லாம் பேச வேண்டியது இருக்கு பேச்சு.
இங்க பாருங்க அத்தே, இந்த மாதிரி பேசிட்டு இருக்க வேலை இங்க வச்சுக்காதீங்க. உங்க பொண்ணு பண்ணது எல்லாமே கரெக்டா? மண்டைய உடைச்சிருக்கா, இதெல்லாம் என்ன குடும்பத்து பொண்ணு பண்ற வேலையா இதெல்லாம்? சொல்லுங்க.
வாங்கப்பா தம்பி வாங்க. குடும்பத்து பொண்ணு வேலை பண்ற வேலையான்னு கேக்குறீங்களே, உன் தங்கச்சி நகை திருடினாலே அதுக்கு உங்க அம்மா சப்போர்ட்டுக்கு நின்னாலே இது குடும்பத்து பொண்ணு பண்ற வேலையா சொல்லு. அதுக்கப்புறமா சும்மா இருந்தாங்களா, அண்ணன் நகையை திருப்பி தரேன்னு சொல்லிட்டு போலி நகையை வச்சிருக்காங்களே, அது குடும்பத்துக்கு பண்ற வேலையா சொல்லு. இன்னைக்கு உன் தங்கச்சி அப்படியே எதுவும் தெரியாத அப்பாவி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா நடிச்சுக்கிட்டு.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு 1008 வேலை இருக்கு, எதுக்கு வர சொன்னீங்களோ அதை சொல்லுங்க.
வேற எதுக்கு, உங்க பொண்ணு மேல ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். அதனாலதான். உங்கள மாதிரி ஒண்ணும் இல்ல, சொல்லாம கொள்ளாம போலீஸை வர வச்சு வீட்டு வாசல்ல நிக்க வச்சு அலையிருக்கு. நாங்க உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்யறோம் ஒரு மரியாதைக்கு.
எம்மாடியோ எம்மா, எவ்வளோ பெரிய மரியாதை தரீங்க நீங்க எங்களுக்கு. ஸ்டேஷன்ல மருமவ மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாளாம், அதனால பெத்தவங்களை கூப்பிட்டு சொல்றாளாம். இவெல்லாம் ஒரு பொம்பளை.
இங்க பாருங்க, வார்த்தையை பார்த்து பேசுங்க சொல்லிட்டேன்.
எம்மா கம்ப்ளைண்ட் தானே குடுக்கட்டும் குடுக்கட்டும். அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
என்ன டீ பிளான் வச்சிருக்கா நீ?
பஞ்சு பாட்டி கொஞ்சம் உள்ள வாங்க, போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க. யார் வேண்டான்னு சொன்னா இதை கேட்டுட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஏய் பஞ்சு கிழவி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அவ கூட சேர்ந்து கூட்டு கலவாணியா நீ? இத்தனை நாளா தாண்டி தெரியல நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு. இப்பதானே தெரியுது நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு. அப்படி என்னடி தெரிஞ்சிச்சு உனக்கு? சொந்த மருமக மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறியே, நீ எவ்வளவு பட்ட கேடு கெட்டவளா இருப்ப. உனக்கு போய் இறக்கம் பட்ட மாதிரி என்ன சொல்லணும்?
பஞ்சு பாட்டி நீங்க ஏன் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்களாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ வர வைக்க சொல்லுங்க ஃபோன் பண்ணி. ஃபோன் நம்பர் வேணும்னா எழுதி தாரேன்.
ஏலே சின்னதர, அதுக்குள்ள உன் பொண்டாட்டி ஏதோ பிளான மாத்திட்டால என்னன்னு கேளு.
சின்ன பொண்ணு, என்ன இதெல்லாம்?
என்ன இதெல்லாமா? 2 நாளைக்கு முன்னாடி அம்மையும் மோகனும் போட்டு என்ன அடி அடி நடிச்சிங்கல்ல.
சின்ன பொண்ணு என்ன சொல்றா?
ஆமாமா, அது உனக்கு தெரியாது. 2 பேரும் சேர்ந்தே நடிச்சாங்க.
நீ அப்பமே சொல்லியிருந்தா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, நான் சொல்லுறத வச்சு கேளுமா. நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. பஞ்சு பாட்டி முன்னாடி தானே அடிச்சீங்க, அதுக்கான ஆதாரம் நான் வச்சிருக்கேன். உங்களை அடிச்சதுக்கு ஆதாரம் என்னது? நீங்களே உங்களை அடிச்சுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். எதுவுமே தெரியாத பாப்பா மாதிரி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தலையில கைய வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கா. இவளுக்கு பேசவே தெரியாது, இவ ஊமல. என்ன வாய பொளந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? போங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. பஞ்சு பாட்டி வாங்க, நம்ம போயிட்டு நம்ம ஒரு சைடு கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
கரெக்ட் சின்ன பொண்ணு, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது. சும்மா விடுறதுனாலதான் இவ இவ்வளவு தூரத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கா. நானும் பாவம் போனா போது சிநேகிதியாச்சு சிநேகிதியாச்சுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா மாசமா இருக்கிற பொண்ணு மேலேயே கைய வச்சுட்டா என்னன்னு கேட்டதுக்கு என் வீட்டு பக்கம் வராதேன்னு சொல்லுறா. இன்னைக்கு சரி பரவாயில்ல, அவ சந்தோஷமா இருந்தா இருந்துட்டு போட்டோம்னு சொல்லிட்டு விட்டா உன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்ற. இவளா மனுஷியா? சின்ன பொண்ணு, இப்ப நீ வரலன்னா நானே போவேன். பஞ்சு என்ன பஞ்சு சொஞ்சின்னுக்கிட்டு இருக்கா? இப்பதான் தெரியுதோ பஞ்சு? எடி, அன்னைக்கு நான் தெரியாம சொல்லிட்டேன்டி. அதை ஏன்டி இப்ப மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பேசுறா நீ? ஒரு சண்டையில வளகாப்போட அவ உன்னை என்ன பேச்சு பேசுனா, அதெல்லாம் மறந்துட்டியா? சொல்லு.
அதெல்லாம் மறக்கல. அவ வந்து தெரியாம பேசிட்டா சின்ன பொண்ணு. ஆனா நீயும் நானும் அப்படியா பழகி இருக்கோம் இத்தனை வருஷம்? சொல்லு சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
எடி, அன்னைக்கு என் மொக ஜெயில கிடந்தாலேன்ற ஒரு துக்கத்துல சொல்லிட்டேன்டி.
ஓஹோ, அப்படியா? சரி சரி. திருட்டு வேலை பாக்குற உன் மொபைல ஜெயில போய் கிடக்கும் போது உனக்கு எவ்வளவு வலி வலிக்குது, அதே மாதிரி தானே அந்த ரெண்டு மனுஷங்களுக்கும் இருக்கும். அவங்க மொபைலை வளர்த்து இவ்வளவு நல்லபடியா வளர்த்து சீரு செனத்தின்னு எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தா, நீ என்னன்னா அவளை ஒழுங்கா பாத்துக்காம உன் மொவனை சொல்லி அடிக்க வச்சு இன்னைக்கு நீ அவ மேலேயே ஸ்டேஷன்ல போயிட்டு உட்கார வைப்பேன்ற. அவ நார்மலா இருந்தா கூட பரவாயில்ல, நான் விட்டு இருப்பேன். ஆனா மாசமா இருக்கிற பொண்ணை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துற எங்கேயும் பார்த்ததில்ல நானு. சின்ன பொண்ணே, அந்த போலீஸுக்கு போனை பண்ணி இப்பவே வரவை.
அதுக்கு என்ன பஞ்சு பாட்டி, செஞ்சுட்டா போச்சு.
எடி பஞ்சு, தெரியாம பண்ணிட்டேன்டி. இனிமே இப்படி பண்ண மாட்டேன்டி, மன்னிச்சிடுடி.
சின்ன பொண்ணே, இவ மூஞ்சில முழிக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல. நான் போறேன். எப்போ போலீஸ் வந்து என்கிட்ட உண்மையை கேட்டாங்களோ அப்பவுமே நான் சொல்லிடுவேன். அவகிட்ட சொல்லி வை, இனிமே என்ன பஞ்சு சொஞ்சி பஞ்சுலாம் கூப்பிட வேணாம்னு சொல்லி. அவளுக்கும் எனக்கும் இருந்த உறவு அப்பவுமே முடிஞ்சு போச்சு.
எவ்வளவு நல்ல மனுஷி, அவங்களையே இவ்வளவு காயப்படுத்திருக்கியே கிளவி, நீலாம் உருப்பிடுவியா?
பஞ்சு.